Hi my dear twenty three subscribers. இப்போ வந்து எப்படி நான் வீடியோ எதுக்காக அந்த சேனலை என்னால் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போ ஒரு சின்ன வீடியோ என்னென்னா, எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு நோட்ஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். நான் ஆல்ரெடி வந்து லெவன்த்து ஹிஸ்ட்ரி கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் உங்களுக்கு ஜஸ்ட் காட்டுறேன். ஸோ இதில் வந்து இது தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஈஸியாக இருக்க மாதிரி ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே தான் இருக்க போகுது நம்மளோட வீடியோஸ். இதில் இந்த Examprep நோட்ஸுங்கிறது வந்து என்னோட நோட்ஸு. இப்போ நான் வந்து மெயின்ஸுக்கு படித்தப்போ இந்த மாதிரி நோட்ஸ் எடுத்து தான் நான் படித்தேன். இது வந்து சிலர் வந்து இது ஒரு வெட்டி வேலைங்க, இதுதானே புக்லேயும் இருக்குது, அதை எதுக்கு நான் திருப்பி எழுதிட்டு இருக்கணும், அந்த டைமில் நான் இன்னும் ரெண்டு பேராகிராஃப் படிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு லாஸ்ட் மினிட்ல ஃபுல் லெசன் படித்து பார்க்க டைம் இருக்காது. ஸோ இதில் நீங்கள் வந்து நம்ம இன்னும் நீங்கள் வந்து இப்போ தான் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, ஸ்டார்ட் பண்ண போகிற ஸ்டூடெண்ட்டு அப்படின்னா நீங்கள் ஒரு நோட் போட்டு கையில் எழுதி வச்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். இது உங்களுக்கு இப்போ புரியாது, ஆனால் எக்ஸாம் டைமில் நீங்கள் திருப்பி பார்க்குறப்போ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அப்போ நான் சொல்கிறதோட கரெக்டான அர்த்தம் புரியும். சரி, ஓகே. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா வந்து எதுக்காக இவ்வளோ இன்டெப்த்தாக படிக்கணுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் இன்டெப்த்தாக தான் இருக்குது. ஒரு ஒரு இன்ட்ரடக்ஷன் பேராகிராஃபையே வந்துட்டு ஒரு அஞ்சு லைனுக்கு நோட்ஸ் எழுதி வச்சுருக்கேன். இப்படியெல்லாம் இது படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கொஞ்சம் வந்து நிதர்சனத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சியோட ஃபார்மேட்டே வந்து மாறிட்டு வருது. அவங்க வந்து முன்னாடி மாதிரி ஒன் வேர்ட் மாதிரி கேட்குறதே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டாண்டர்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்போ நம்மளோட ப்ரிப்பரேஷனும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது இப்போ குரூப் ஒன்னோட கொஷின் இது வந்து போன டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அதில் வந்து ஜூலை மாதம் நடந்த குரூப் ஒன்னோட கொஷின்ஸு அந்த பிடிஎஃப் தான் இது. இப்போ இதை நீங்கள் அட்டன் பண்ணவங்களுக்கு உங்களுக்கு தெரியும் இது எப்படி வந்து அவங்க வந்து கேட்டிருக்காங்கன்னா, எல்லாமே வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் ஸ்டேட்மெண்ட் ஸ்டேட்மெண்ட்டாக கேட்டிருக்கான். சிலதெல்லாம் தமிழ்லாம் வந்து டைரெக்டாக கேட்டிருக்கான், பட் ஆனால் அது கஷ்டமாக தான் இருந்தது. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட்ஸாக கேட்டு வச்சுருக்கான். அப்போ நமக்கு வந்து டோட்டலாக புரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து அதுலேருந்து ஏதோ ஒன்றை கரெக்ட் பண்ணி நம்ம எடுத்து எழுத முடியும். இது ஒன்று. சரி, நான் குரூப் ஒன்னே படிக்கலைங்க, எனக்கு எதுக்குங்க குரூப் ஒன் என்னமோ கஷ்டமாக ஸ்டேட்மெண்ட்டாக கேட்டுட்டு போகிறான், நான் குரூப் டூ தானே படிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது வந்து குரூப் டூ அதே வந்து ஆகஸ்டில் நடந்த குரூப் டூவோட இப்போ நடந்த எக்ஸாம். இதோட கொஷின் பாருங்கள். இது வந்து ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியில் அகமது ஷா பற்றி ஒரு கொஷின் வந்து கேட்டிருக்கான். இதில் வந்து இதுவுமே ஸ்டேட்மெண்ட்டாக மாற்றிட்டான். ஏன்னா வந்து ஒன் வேர்டு மாதிரி கேட்டால் அவனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு வராங்கன்னு அவனுக்கும் தெரியும், சரிங்களா? ஸோ அவனோட ஸ்டாண்டர்ட் ரைஸ் பண்ண பண்ண நம்மளோட எஃபிஷியன்சி தான் நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். இதில் இப்படி கேட்டுட்டானே அப்படின்னு சொல்லி புலம்புறதுனால உங்களுக்கு வேலை கிடைக்க போகிறது கிடையாது. ஸோ நம்ம நோட்ஸ் எடுத்து தான் படிக்க போகிறோம். இல்லைங்க நான் ஒன் வேர்டே படிச்சுக்கிறேங்க, நான் புக்கிலேருந்தே படிச்சுக்கிறேங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த சேனலை வந்து தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடுங்க. இது உங்களுக்கான சேனல் கிடையாது, ஓகேவா? இந்த சேனலில் இப்படி தான் இருக்கும். இது ஒன்ஸ் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிஜமாவே உங்களுக்கு எக்ஸாம் டைமில் ரிவைஸ் பண்ணி பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு லெசனை வந்து இந்த மாதிரி படித்து பாருங்களேன், நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் நீங்களே எல்லா லெசனுமே இந்த மாதிரி தான் படிப்பீங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த சேனலில் நம்ம வந்து கொண்டு போகிற போகிற ஒரு ஃபோக்கஸ். இதுக்கு ஆல்ரெடி நான் வந்து கொஞ்சம் நோட்ஸ் எழுத ஆரம்பிச்சிட்டேன். அட்லீஸ்ட் ஒரு லெசனாவது எடு எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீடியோஸ் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கும் நோட்ஸு. நான் சொல்கிறத நீங்கள் ஒரு கதை மாதிரி நீங்கள் கேட்டுக்கிட்டால் கூட உங்களுக்கு போதும். எப்படியும் அந்த வீடியோக்கு கீழே நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த நோட்ஸை நான் அப்டேட் பண்ணுறேன். வேணும்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இது வந்து ஏன் தங்கிலீஷில் இருக்குது அப்படின்னா ரெண்டு டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஈஸியாக புரியறதுக்காக தான். ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் தமிழில் படிக்கிறது தான் வந்து பெட்டர் என்ன கேட்டால். ஏன்னா வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். நிறைய வேர்ட்ஸ் வந்து நம்ம போய் சர்ச் பண்ணிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லாமல் தமிழில் வந்து ஒரு கதை மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த கதையை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே போதுமானது, ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நம்ம இந்த வீடியோஸ் வந்து இனிமேல் வரப்போகிற வீடியோஸ் இருக்க போகுது. இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை வேறு மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா சொல்லி இப்படி சொல்லி கொடுங்க, இது எங்களுக்கு ரொம்ப நல்லா புரியும் அப்படிங்கிற மாதிரி வேறு ஏதாவது நீங்கள் எதிர்பார்க்குறீங்கனாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த மாதிரி அதை நான் இன்கார்பரேட் பண்ண முடியுதான்னு பார்த்துக்கிறேன். Okay, tata, bye bye.